டிராக்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சத்திமானோடைய மினி ரோட்டா தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சத்திமான்ல பதினாறு கத்தி மினி ரோட்டா தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு புதிய ரோட்டா தாங்க இந்த ரொட்டா விலை ஓனர் தரப்புலேருந்து எழுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் ஈரோடு மரத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விளாச ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சத்தியமாயிலா பதனாறு கத்திரோட்டாட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பீஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்கடிக் சேனலாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே